ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் உன்னோடு பேச வந்திருப்பதை கண்டு நீ நிச்சயமாக மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஏன் தெரியுமா? இன்று உன் வாழ்க்கையில் உன்னை பிடித்த, உனக்கு துரோகம் செய்த, உன்னை ஆட்டி படைத்த துரோகிகளும் எதிரிகளும் உன்னை விட்டு ஒழியப் போகின்றார்கள். கடைசி கட்டத்தில் என் பிள்ளையே நீ நின்று கொண்டிருக்கிறாய். இது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய துரோகிகளும் எதிரிகளும் உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய இறுதி அத்தியாயம். என் தங்கமே, அவர்களுக்கான இறுதி அத்தியாயத்தை எழுதி வைத்துவிட்டுத்தான் இந்த கருப்பன் இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. அவர்கள் அழியும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகக்கூடிய நேரம் தொடங்கிவிட்டது. என் தங்கமே, சிலரது பார்வைகளுக்கு கெட்டவர்களாக விதைக்கப்பட்டிருந்தால் அதை நீ விட்டுவிடு. ஏனென்றால் உன்னை நீ நல்லவன் என்று யாரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த காலம் நிச்சயமாக அதை மற்றவர்களுக்கு ஒரு நாள் உணர்த்தி காட்டும். துரோகங்களை அவர்கள் செய்துவிட்டு தெரியாதது போல இருந்து விட்டால் நீ குற்றவாளி ஆகிவிட மாட்டாய். என் தங்கமே, அதனால் ஒருபோதும் உன் மனதிற்குள் வேதனை கொள்ளாதே. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் பதில் தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் உன்னோடு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எதற்காக இருந்தாலும் காத்திருப்பதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உடனே உனக்கு எல்லாம் நடக்க வேண்டும், இப்பொழுதே நடந்துவிட வேண்டும், வேண்டியவுடன் நடக்க வேண்டும் என்று அவசரப்படாதே. உனக்கான நேரம் வரும் பொழுது உன் அப்பன் அத்தனையையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு கொண்டிருப்பதால் உன்னுடைய நிம்மதிதான் தொலைந்து போகுமே தவிர நன்மைகள் எதுவும் உனக்கு நடக்காது என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, இப்பொழுது அதற்கான நேரம் வந்திருப்பதால் தான் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் வந்திருக்கின்றேன். மற்றவர்களுக்கு எதையாவது கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நம்பிக்கையையும் அன்பையும் கொடுக்க வேண்டும். வாழ்க்கைக்கு அதுதான் போதுமான விஷயம் என்பதை புரிந்து கொண்டு நீ நடக்க வேண்டும். என் தங்கமே, உனக்கு அந்த நம்பிக்கையும் அன்பும் சரியாக கிடைக்கவில்லை என்பது இந்த அப்பனுக்கு தெரியும். உனக்கு கிடைக்காத ஒன்றை நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அது உனக்கு தானே வந்து கிடைக்கும் என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் இது பிரபஞ்ச விதி.
என் தங்கமே, வாழ்க்கை என்பது அழகான பயணம். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காமல் நீ எப்பொழுது பயணிக்கிறாயோ அந்த பயணத்தில் உனக்கு சிக்கல்கள் ஏற்படாமல் நிம்மதி கிடைக்கும். இப்பொழுது துரோகங்களை அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, பிறரை கெடுத்து வாழ்வது என்பது நல்ல வாழ்க்கையாக இருக்காது. பலருக்கு கொடுத்து நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதுதான் உண்மையிலேயே சிறந்த வாழ்க்கையாகும். கொடுப்பதற்கு உரியது என்று சொல்வது பணம் மட்டும் கிடையாது. நல்ல விஷயங்களை அவர்களுக்கு போதிப்பதும், உணவு கொடுப்பதும், அன்பு கொடுப்பதும் நல்ல விஷயம் என்பதை புரிந்து கொள். ஒருவன் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, காயத்தில் நிற்கும் பொழுது அவனுக்கு உதவுவதற்கு உன்னிடம் எதுவும் இல்லாவிட்டாலும் ஆறுதலான இரண்டு வார்த்தைகளை பேசினால் போதும். என் தங்கமே, இது போன்ற செயல்களில் நிறைய செய்து நீ நிறைய புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. தவறு யார் செய்தாலும் அதற்கான தண்டனை ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான தன்னம்பிக்கையை மட்டும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. என் குழந்தையே, இன்றைய தினம் உனக்கு கடினமானதாக இருக்கலாம், நாளைய தினம் மிகவும் மோசமானதாக கூட இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அடுத்த மறுநாள் உனக்கு நல்ல நாளாக அமைந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு நீ அடியெடுத்து வைத்தால் உன் வாழ்க்கை உனக்கு இன்னும் சிறப்பானதாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யார் உனக்கு உதவிகளை செய்கின்றார்களோ அவர்களை ஒருபோதும் மறந்து விடாதே. துரோகத்தை செய்பவர்களையும் ஒருபோதும் மறந்து விடாதே. யார் உன் மீது அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்களின் அன்பை ஒருபோதும் உதாசீனம் செய்து விடாதே. அவர் உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னையே நம்பி வருகிறார்களோ அவர்களையும் ஒருபோதும் நீ ஏமாற்றக்கூடாது. என் தங்கமே, ஆணவத்தில் ஆடுகின்ற உன்னுடைய எதிரியை பார்த்து இன்று நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆடும் பம்பரம் எப்பொழுது வேண்டுமானாலும் சாய்ந்து விடலாம். அதனால் அவர்களை கண்டு நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது. ஆணவத்தில் ஆடுகிறவன் நிச்சயமாக ஒரு நாள் கீழே சாய்ந்துதான் ஆக வேண்டும். மட்டுமல்ல, அன்று அவனை தூக்குவதற்கு நீதான் தேவைப்படுவாய் என்பதை மறந்து விடாதே. நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பங்கள் மற்றவர்களுக்கு வேடிக்கையாக இருந்தாலும் இந்த அப்பனுக்கு தெரியும் அல்லவா? அதனால் நீ எத்தனை வலிகளை அனுபவித்திருக்கிறாய் என்று. உன்னுடைய வலிகள் உனக்கு வீண் போகாது என் தங்கமே. அத்தனை வலிகளும் நீ இனிமேல் சந்தோஷமான வாழ்க்கையை பெறப் போகின்றாய் என்பதற்கான அறிகுறிகள் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்கள், துயரங்கள், அவமானங்கள் இது எல்லாம் இந்த நிமிடம் நீ பொறுத்து கொண்டு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா?
நிச்சயமாக நீ அடுத்த நிலைக்கு நீ நல்லபடியாக சென்று விடுவாய். நீ அதை பெரிதாக எடுத்துக்கொண்டால் அந்த இடத்திலேயே நின்று கொண்டு வேதனைகளை மட்டுமே அனுபவித்து கொண்டிருப்பாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ஆனால் எந்த சிரமமும் இல்லாமல் எதையாவது அடைய வேண்டும் என்று நினைத்தால் ஒன்றை பெறுவதற்கு முன்பாக ஒன்றை இழந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் அதற்கு தயாராக நீ துணிவோடு, துணிச்சலோடு, வலிமையோடு இருக்க வேண்டும். எதையும் நீ வாழ்ந்து காட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதை விட்டு இறந்து போவதற்கு முடிவு செய்துவிடக்கூடாது. போராடி வாழ்வதுதான் உன் வாழ்க்கை. போராட்ட காலத்தில் அதிகமாக உன்னை காயப்படுத்தியது உன்னுடைய எதிரிகளும் துரோகிகளும் என்பதை உன் அப்பன் நான் உணர்ந்து கொண்டேன். அதன் விளைவாகத்தான் இன்று இந்த கருப்பன் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, அப்பன் என்றுமே உனக்கு உறுதுணையாக நிற்கிறேன் என்பதை மறந்து விடாதே. ஏமாற்றங்கள் என்பதெல்லாம் என் குழந்தைக்கு புதிதாக தோன்றவில்லை. ஆனால் ஏமாறுகிற விதம் உனக்கு புதிதாக இருக்கிறது. இப்படியெல்லாம் நம்மை ஏமாற்றுவார்களா? இது போன்று எல்லாம் ஒரு மனிதன் இருப்பானா? இதையெல்லாம் செய்வானா என்று சிந்திக்கிற அளவிற்கு உனக்கு ஏமாற்றங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, சில நேரங்களில் அன்பு வைத்தால் வருகின்ற ஏமாற்றத்தை உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நம்பிக்கை வைத்தவரும் ஏமாற்றங்களை தருவது அதற்கு மேல் என் பிள்ளைக்கு பலத்த அடியாக இருக்கிறது. என் தங்கமே, இந்த ஏமாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சகித்து கொண்டு இனிமேல் இதுதான் என் வாழ்க்கை என்று நீ நிலையாக நிற்க வேண்டும். நீயாக இனிமேல் இதுதான் என் வாழ்க்கையா என்று நீ நினைத்து விடாதே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி உன்னிடத்திலே இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை நீ விரும்பியபடி மாற்றிக்கொள்ள உனக்கு அத்தனை வழிகளையும் இந்த அப்பன் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். நீ நீயாக இருக்க வேண்டும். நீ நீயாக இருப்பது உனக்கு திமிர் என்று மற்றவர்கள் சொல்வார்கள். ஆனால் அந்த திமிர்தான் உன்னுடைய அழகு என்று சொல்லி என் பிள்ளை நீ வீடு நடை போட வேண்டும். மாற்றங்களை எதிர்பார்ப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்வது தவறு. அதுவும் தவறான நபர்களுக்காக தன்னுடைய குணத்தை மாற்றுவது மிகுந்த தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்படிப்பட்ட நபர்களிடமிருந்து நீ எந்த எதிர்பார்ப்பையும் வைக்காமல் அவர்களிடமிருந்து விலகிச் செல்ல வேண்டும். ஒருவேளை அவர்களிடம் எதிர்பார்ப்பை வைப்பாயானால் உனக்கு ஏமாற்றத்தை தான் அது கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. கண்ணீர் சிந்திய நாட்களில் உன்னை மறந்துவிட்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் அதற்கு காரணமானவர்களையும் நீ மறந்தும் கூட மன்னித்து விடாதே. யாரை மறக்க வேண்டும், யாரை மறக்கக்கூடாது, யாரை மன்னிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீ நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் உனக்கான துஷ்ட சக்திகளை நான் அடித்து விரட்டுகிறேன். இந்த அப்பன் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக கண்கூடாக காணப்போகிறாய். என்னுடைய அன்பினை நீ முழுமையாக உணரப் போகின்ற நேரத்தில் என் குழந்தையே, என்னுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதுமே உன்னிடத்திலே இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்கி நிற்காதே. உன்னோடு நான் துணையாக இருக்கிறேன். எப்பொழுதும் நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்லதை எல்லாம் செய்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. அதுபோல் அவர்களும் ஏமாந்து அழுது கஷ்டப்படப் போகிறார்கள். உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. இனிமேல் அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. அப்பன் மீது நம்பிக்கை கொண்டு நீ தைரியமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, மிகப்பெரிய கஷ்டம் மனதளவில் நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த கஷ்டத்திற்கு கூடிய விரைவில் நான் தீர்வு கொடுக்கப் போகிறேன். அதனால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் நீ மகிழ்ச்சியாக நம்பிக்கையோடு இரு. இந்த அப்பன் உன்னிடத்திலே எல்லா மாற்றங்களையும் கொண்டு வந்து கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.